நீங்கள் ஒரு போதகராக இருக்கலாம் மீர் ஒரு போதகடகா மீர் உண்டவச்சு நீங்கள் ஒரு போதகருடைய மனைவியாக அல்லது ஒரு ஊழியக்காரியாக நீங்கள் இருக்கலாம் மீர் சேவகரால சேவகனிக பர்த்த பாரியகா மீர் உண்டவச்சு இந்த தனிமை என்கிற அனுபவம் என்பது கற்பனை அல்ல இது நிஜமான ஒரு அனுபவம் இ ஒன்றரி தனிமனி காரியமோ ஒரு கல காது இது நிஜமான அனுபவமாக மன ஜீவிதத்தில் கனபடிச்சுனது நான் சொல்லுகிற தனிமை என்பது திருமணமானவர்களுக்கு வராது திருமணம் ஆகாதவர்களுக்கு தான் வரும் என்று நான் சின்ன ஒன்றரை தனமும் விவாகம் ஜரிகிற வாரிக்கு ராது விவாகம் ஆவன வாரிக்கு ராதன்னு லேது இது பிரகாரமான ஒரு தனிமை அல்ல இது சரீர சம்பந்தமான ஒன்றரைத்தனமும் காது நாம் நம்மை சுற்றிலும் எந்த நேரமும் ஜனங்களால்

இரவிலே குளிரும் என்னை பட்சித்தது நித்திரை என் கண்களுக்கு தூரமா இருந்தது என்று சொல்றது போல பகலிலோ எண்ட ராத்திரிலோ மஞ்சு நாக்கு தகலினது செப்பின் நித்திரை என் கண்களுக்கு தூரமா இருந்தது நித்ராய் கண்களுக்கு கனப்படலு செப்பின் அதை போல இரவும் பகலும் அந்த ஆடுகளோட இருக்கிற ஒரு அனுபவம் நமக்கு யாக்கு போல ராத்திரியும் பகலும் மந்தத்தோ கூட ஜீவி ஆனால் அப்படி கூட அந்த தனிமை என்பது ஒவ்வொருவருடைய ஊழியனுடைய வாழ்க்கையிலையும் உண்டு ஒ காரியும்படி ஒன்றும் ஒரு முறை நான் மகாபலிபுரத்திற்கு நான் போய் கொண்டிருந்தேன் மகாபலிபுரம் வெளியுள்ளாடும் இந்த போகிற அந்த ஈசிஆர் ரோடு என்று சொல்லுவாங்க அந்த கடற்கரை ஓரமாக அந்த ரோடு போகும் ஈசிஆர் ரோடு ரோடு சமுத்திர அந்த ரோட்டிலே அதனுடைய இடது பக்கத்திலே ஒரு பெரிய பில் போர்டு ஒரு பெரிய விளம்பர பலகை ஒன்று வைத்திருந்தாங்க ஆஹ் ரோட்ல இடம ஒரு போர்டு பெட்டியுள்ளார் விளம்பரம் விளம்பரம் அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு பெட்டியுள்ளாரு அதுல ஒரு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியை பற்றி ஒரு விளம்பரம் ஆயக்க போர்டுல ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி குறிச்சி அவக்கு அட்வர்டைஸ்மென்ட் போர்டு கனபடி உள்ளது அதுல என்ன போட்டுறாங்கன்னு கேட்டா தான் அதுல ஏமி வெச்சுனாரனகா ஒரு ஒரு மலை குன்று ஒன்று இருக்கிறது ஒரு பர்வதம் கனபடி அந்த மலையினுடைய உச்சியிலே ஒரு மனிதன் ஒரு முதுகிலே ஒரு பையை போட்டு கொண்டு கையை இப்படி விரித்து கொண்டு தனியாக அப்படி கையை உயர்த்தி நின்று கொண்டிருக்கிறான் ஆ பர்வதம் பையனா ஆயனக்கு புஜம் பையன ஒரு சஞ்சி வெச்சு கொண்டு ஒரு மனுஷன் பிரத்தியேகமாக நிலபடி கொண்டுனாடு அதுக்கு பக்கத்திலே போட்டுக்கிறார்கள் தான் பிரக்கன வார் வெச்சுனாரு we are lonely at the top நாங்கள் சிகரத்திலே தனியாக இருக்கிறோம் உன்னத ஸ்தீத்தில ஒன்டரிகா மேம் முன்னாமு

அநேக வேளையில அநேக சார்லு மிகுதியான ஒரு தனிமையை ஊழியர்கள் உணர்வாங்க அநேக சார் சேவகளு ஒன்றரை தரமன வர ஜீவத்துல கனபடுத்துந்தி கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டா தேவனுக்கு நாமத்துக்கு இந்த பவுலை பார்ப்பீர்லானா மீரிய ஒரு பவுல் சூச்சனப்படு எவ்வளவு தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு மனுஷன் எவ்வளவு பிஸியாக தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றிக் கொண்டிருந்த ஒரு மனுஷன் எந்த அதிகமாக தேவனிச்சத உபயோகப்படுத்தின பனிஷி நடத்தி இருக்கிறார் நடத்தி கொண்டிருக்கிறார் ஒருவேளை இனிமேல் நடத்துவார் தேவடு பிரதி வாரிக்கு மார்க்கம் துவார நடிப்பிச்சுன்னா இங்க மீது நடிப்பிச்சு போடு கர்த்துடைய நாமத்திற்கு மகிமனுக்கு பாடசாலையிலே ஒரு தேவனுடைய ஊழியனுக்கு இந்த தனிமை என்பது ஒரு முக்கியமான பகுதி தேவனிக்க பாடசாலையிலோ சேவக்கணி கிட்ட பாட்டம் தேவடி நேர்பின் சொன்னாடு இதிலிருந்து ஒருவருக்குமே

பார்த்த அழுதல வேளாடினா அங்கலாட்சியின் காரியம் தேவனே என் தேவனே ஏன் என்னை கை வெட்டி பிரபுவா நான் எதுக்கு செய்யின அங்கலாட்சி நாடு ஏசுக்கே தனிமை இருக்குமானா இயேசுக்கே ஒற்றை தான் கனபடி நட்லே நிச்சயமா நினைக்கிறேன் నిజంగా మీకు నాకు ప్రతి ఒక్కరికి ఒంటరితనము మన జీవితంలో కనబడను విశేషంగా ఊళతు ఉంటుంది ప్రత్యేకంగా సేవలో మనం వాడబడుచున్న మన జీవితంలో ఒంటరితనము కనబడను వేదత

தேவன் எதையுமே தீமைக்கு செய்கிறவர் அல்ல கீடுகா செய்வாடு காது அவர் நன்மைக்கு உலகத்திலே யாராவது ஒருவர் உண்ணப்படு அது ஒரு பெரிய கொடுமையாக வாரிக்கு பயங்கரமான தனிமைப்படுத்தப்படுவாரா ஒன்றிப்படுமையாக உங்களுக்கு தெரியுமா இன்னைக்குள்ள

மாடலேடு நடை பிணமாக மாறுகிறான் நடுச்சுன்னா சமமுக கனப்படுகிறது முற்றிலுமா அவனை நொறுக்கி போடும் அது ஒன்றரை தன் ஆயின சம்பூர்ணமா விரகொட்டணும் ஆனால் தேவன் ஒரு ஊழியனை இந்த தனிமைக்கு தேவன் நடத்தும் போது அது தேவடைய ஒன்றரை தனிமையில் ஒரு சேவக்கு நடிப்பிச்சு தேவன் அவனை உடைப்பதற்கும் நொறுக்குவதற்கும் அழிப்பதற்குமல்ல அல்ல தேவடைய மனுஷன் ஒன்றரை தனிமையில் விருக கொட்டுட்டு நலுகு கொட்டுக்கு தேவன் அவனை உருவாக்கும் ஒரு இடமாக மாற்று தேவட ஆயின காரியம் ஆயின ரூபிச்சுட்டு தேவடி பிராரம்பிச்சு நம்முடைய வாழ்க்கையிலேயும் இந்த தனிமை வரும்போது மனைக்கு ஜீவித்தமுல கூட ஒன்றரை தனிமை எனக்கு தேவன் நமக்குள்ளே செய்ய விரும்புகிற கிரியைக்கு நாம்

வாகன ஒரு சின்ன பழுது வருகிறேன் அகஸ்மாத்திகா ஆக சமய வச்சுன்னு உடனே என்ன பண்ணுவாங்க தெரியும் ஓடி கொண்டு வாகனத்தை தனியா ஓரமா ஒரு தனி அரைக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க